பொண்ண கைய பிடிச்சு என்ன கைய பிடிச்சியா என்பி பக்கத்து கைய பிடிச்சியா என்ன கைய பிடிச்சியா ஏற்கனவே அவங்களுக்கு நமக்கு வாய்க்கா சண்டை இருக்கு என்ன வாய்க்கா சண்டை இருக்கு நான் சரியா பேசுறேன் இப்ப நீ கைய பிடிச்சதுனால புதுசா தகராறு வரும் என்ன தகராறு வரும் நான் சரியா பேசுறேன் ரொம்ப கரெக்ட் கரெக்ட் ஊற விட்டு என்ன ஊற விட்டுரு

கைய பிடிச்சிருத்தியாடா என்ன கையாடா என்ன கையை பிடிச்சிருத்தியா என்ன கையா கையை பிடிச்சிருத்தியாடா